வணக்கம். நிறைய பேர் நம்மள கிட்ட பேசுகிறவங்க, நம்மகிட்ட பழகிறவங்க, இல்லை கால் பண்ணுறவங்க, நேரில் பார்க்குறவங்க, ஒரு சில பேர் அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் என்ன சார் பணமே நிற்க மாட்டேங்குது, என்னமே பணமே சேர மாட்டேங்குது வீட்டில், நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், ஒட்டு மட்டும் பணமே நமக்கு சேர மாட்டேங்குது, பணம் நிற்கவும் மாட்டேங்குது, இது என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன சார் வழி இருக்குது, இது பயங்கர பிரச்சனையாக இருக்குது, பணம்ன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தினால வீட்டில் ரிலேஷன்ஷிப் பிரச்சனை வருது, கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனை வருது, சொந்தக்காரங்கிட்ட பணம் வாங்கிட்டோம், கடன் வாங்கிட்டோம், வட்டியும் கட்ட முடியல, இந்த மாதிரி பல தொந்தரவுகள் இருக்குது, நகை அடமானம் வச்சுட்டோம் எடுக்கவே முடியல, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நிறைய பேர் பேசுகிற பொழுது ஒரு சின்ன ஒரு சில விஷயங்கள் மாற்றங்களை வீட்டில் பண்ணும்போது பணம் வந்து தங்க ஆரம்பிச்சிடுங்க. அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து வீடு வந்து சுத்தமாக இருக்கணுங்க. சாஸ்திரப்படி இருக்கிறது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் உங்கள் வீடு வந்து சுத்தமாக இருக்கிறது. சுத்தம் இல்லாத இடத்தில் பணமே சேராதுங்க. இது வந்து உண்மைங்க. ஏன்னா சுத்தமான இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிற இடத்துல தான் பணமும் சேருங்க. அதனால சுத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது வீட்டை துடைப்பது, அதனால தான் நம்மளுடைய வழக்கத்திலே வச்சிருந்தாங்க. நீங்க வந்து வெள்ளிக்கிழமைக்கு முன்ன நாள் எல்லாம் வீட்டெல்லாம் துடைப்பாங்க, க்ளீன் பண்ணுவாங்க, சுத்தப்படுத்துவாங்க. அதே மாதிரி போகி பண்டிகை அன்னைக்கு பழையதை கழிச்சுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சுத்தப்படுத்துறதுக்காக ஆயுத பூஜைகள், இந்த மாதிரி நிறைய நம்மளுடைய பண்டிகைகளை முறைப்படி நம்ம கொண்டாடினாவே வீடு வந்து சுத்தமாயிரும். வாரத்துல முக்கியமான அந்த வியாழக்கிழமை வீட்டை தொடச்சி பெருக்கி கூட்டி வைக்கிறதும் சுத்தப்படுத்துறது, இந்த மாதிரி துடைக்கிறது, தினமும் வீட்டை தொடச்சி சுத்தமா வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதுல குறிப்பா மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்லப்படுகிற கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கல்லுப்பை வந்து ஒரு நம்மளுடைய இந்த துடைக்கிற நீரில் கலந்து உப்பு தண்ணீரை போட்டு வாரத்துக்கு ஒரு நாளாவது நீங்க வீட்டை துடைச்சிங்கன்னா வீட்டில் வந்து உங்களுக்கு பணம் நிற்கும், மகாலட்சுமியோட வாசம் ஏற்படும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயம், எளிமையான விஷயம் தான். கல்லுப்பு வந்து ஒரு கிலோவே 10 ரூபா தான். நீங்கள் அதில் கொஞ்சம் வாங்கி நீங்கள் உப்பு தண்ணியாக மாற்றி உங்கள் தண்ணியில் போட்டு நீங்கள் வீடை வாஷ் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நல்லது. துடைக்கும் பொழுது வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் வீட்டை வாரத்துக்கு 3 தடவை துடைங்க, 4 தடவை துடைங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கல்லுப்பை பயன்படுத்தி உப்பு தண்ணீரின் மூலம் நீங்கள் வீட்டை துடைச்சிங்கன்னா, ஏன்னா உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம், அதை வைத்து நீங்கள் துடைச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பணம் சேர ஆரம்பிச்சிடும், நிற்க ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற ஒரு தகவலை நம்ம ஞாபகம் வச்சுக்கணுங்க. உண்மையான இடத்துல தான் மகாலட்சுமியோட வாசம் ஏற்படும். அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்டில் வந்து கீழ்நிலை தொட்டி மேல்நிலை தொட்டி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய வீடுகளில் வந்து இப்போ எத்தனை நாள் ஆனாலும் க்ளீனே பண்ணுறது கிடையாது. கண்டிப்பாக 90 நாட்களுக்கு ஒரு தடவை மேல்நிலை தொட்டியும் கீழ்நிலை தொட்டியும் நீங்கள் கழுவிடுங்க, சுத்தப்படுத்தணுங்க.
ஏன்னா தண்ணி முக்கியமான விஷயம். அந்த தண்ணியோட தொட்டி நன்றாக இருக்க வேண்டும். கீழ்நிலை தொட்டி தான் ஆளை வச்சு சுத்தப்படுத்துங்க. மேல்நிலை தொட்டியை 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் தொட்டிகள், மேல்நிலை தொட்டியும் கீழ்நிலை தொட்டியும் நீங்கள் வந்து சுத்தப்படுத்திட்டீங்கன்னா சுத்தமான இடத்தில் மகாலட்சுமியோட வாசம் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுடைய பணத்தட்டுப்பாடு நீங்கும். கடன்கள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு நேற்று கூட ஒருத்தர் தேனியிலேருந்து கால் பண்ணார், நிறைய கடன்கள் இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு. இது அவருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இந்த விஷயங்கள் எளிமையான விஷயங்கள், உங்களால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள், வாரத்துக்கு ஒரு முறை உப்பு தண்ணீரில் வீட்டை துடைக்கிறதும், 90 நாட்களுக்கு ஒரு முறை மேல்நிலை தொட்டியும் கீழ்நிலை தொட்டி சுத்தமாக கழுவி கிளீனாக சுத்தமாக வைத்துக் கொள்வதும் ரொம்ப முக்கியம். அது சுத்தம் சுகாதாரத்துக்கு நமக்கு உடல்நிலைக்கு நல்லது. அதே நேரத்தில் சுத்தமான இடத்தில் தான் மகாலட்சுமியுடைய வாசம் ஏற்படும். இந்த ரெண்டு விஷயம் செஞ்சால் பணத்தட்டுப்பாடு கண்டிப்பாக நீங்கும், அனுபவபூர்வமான உண்மை. அதே நேரத்தில் சில முக்கியமான தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத விஷயங்களை வந்து தவிர்த்துறதும் நல்லது. நேற்று ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீடு வந்து பண்ணை வீடு, ஃபார்ம் ஹவுஸ். ஃபார்ம் ஹவுஸ்லாம் நல்ல வீடு கட்டியிருக்காங்க, சாஸ்திரப்படி கட்டியிருக்காங்க. அவங்க ஃபார்ம் ஹவுஸில் ஒரு பழைய வீடு இருந்தது. அந்த வீடு இடிந்து போயிடுச்சு. 2 வருஷம் ஆச்சு. இடிந்த வீடு கிளீனும் பண்ணல, புதுசாக கட்டல. அட்லீஸ்ட் இடிஞ்ச வீடு வேண்டாம்னா அதை ரிமூவ் பண்ணிடலாம். இடிந்த வீட்டை அப்படியே போட்டு வச்சிருந்தோம். அந்த ஃபார்மில் என்ன ஆகுதுன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை நெகட்டிவும் வந்துடும். மனிதர் புழக்கம் இல்லாமல் ஒரு வீடு பாழடைந்து கிடந்தால் அந்த இடத்துல நெகட்டிவிட்டி என்னென்னலாம் உலகத்திற்கு தேவையில்லையோ, ஒரு மனிதனுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் வந்து தங்குவதற்கு இடமாக அதை மாற்றிடும். ஒரு நெகட்டிவிட்டி வந்து எவ்வளோ வந்து ஒரு தங்குவதற்கு இடமாக ஒரு நெகட்டிவிட்டி ஏரியா வந்துருச்சுன்னா அதன் பக்கத்தில் இருக்கிற நல்ல ஏரியாவில் இருக்கிற மனிதர்களையும் டிஸ்டர்ப் பண்ணிடும்ன்றது முக்கியமான விஷயம். அந்த வீட்டில் ஒரு மிகப்பெரிய துக்ககரமான ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த வீட்டை பார்த்து தான் இதுக்கப்புறம் தான் வீட்டை சரிப்படுத்தும். இது இதுக்காக சொல்ல வந்தேன்னா, இந்த தேவையற்ற பொருட்களை எடுத்துருங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில், உங்கள் இடத்துல, உங்களுடைய தோட்டத்துக்குள்ள ஒரு இடி விழுந்துருச்சு இல்லை வீடு உடஞ்சிருச்சுன்னா அப்படியே விட்டுறாதுங்க. அந்த இடத்த க்ளீன் பண்ணுங்க. முன்னே கட்டுறதுனா கட்டுங்க, இல்லை அப்படின்னா அதை இடித்து க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்தி வச்சிருங்க. சுத்தமான இடத்தில் தான் மகாலட்சுமியும் நல்ல அதிர்வுகளும் நல்ல விஷயங்களும் நடக்கும், பாசிட்டிவிட்டியும் நடக்கும், நெகட்டிவ் விஷயங்கள் வராது. அதனால சுத்தம் நமக்கு மிகப்பெரிய நன்மை அளிக்கும். அதனால தான் அந்த காலத்துலேயே தமிழர்கள் சொல்லியிருக்காங்க, சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படின்னா சுத்தமான இடத்தில் தான் மகாலட்சுமி வாசம் ஏற்படும். மகாலட்சுமி வாசம் ஏற்பட்டால் சோறு வந்து ஈஸியாக கிடைச்சிடும் அப்படிங்கிறது அதோட பழமொழியோட முக்கியமான விஷயன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை, சிறிய விஷயங்களை கவனத்தில் கொண்டு நம்மளுடைய பணத்தட்டுப்பாடுகளை நீக்கி வளமான வாழ்வு வாழ்வதற்கு உங்களை அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூட அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அதன் மூலியமா எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.